Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம ரெண்டு மோதிரம் பார்க்குறோம். ரெண்டுமே வந்து ஐம்பொன்னில் வந்து செய்த மோதிரம், சரிங்களா? ஒரு பியூர் ஐம்பொன். ஏறக்குறைய இந்த ஐம்பொன் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு 25 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டு மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்குடைய ஜாதகத்தை வாங்கி அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் மோதிரம் செய்கிறது உண்டு. சும்மா அந்த ராசியை பார்த்து என்ன ராசி அப்படின்னு நாங்கள் வந்து அந்த ரத்தினங்கள் வந்து பதிச்சு கொடுக்கறது இல்லை. முதல்ல அப்படி தான் நிறைய பேர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு சில விழிப்புணர்வு வந்துருச்சு. நம்ம வந்து நம்ம போடுற ரத்தினங்கள் நமக்கு உண்மையிலே யோகத்தை தருமா, யோகாதிபதிகளா அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு வந்து நிறைய வாடிக்கையாளருக்கு வந்துருச்சு. ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ராசிக்கல் ராசிக்கல் ராசிக்கல், என்ன ராசி அந்த ராசிக்குரிய கல் போற்று அப்படின்னு. ஆனால் அந்த ராசிக்கான அதிபதி லக்னத்திற்கு சுபரா வராரா பாவரா வராரா அப்படிங்கிறத வந்து அவங்க நினைக்கிறதே இல்லை, அவங்களுக்கு அதை பற்றி தெரியறதும் இல்லை, சரிங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு மகர லக்னம், ராசி வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. அப்போ மகர லக்னத்துக்கு பாதகஸ்தானமே விருச்சகம்தான். அந்த விருச்சக ராசியினுடைய அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்குரிய ரத்தினம் பவளம். நிறைய பேர் விருச்சக ராசிக்காரங்க பவளம் போட்டிருப்பாங்க. ஆனால் லக்னம் என்னென்னு பாருங்கள், அவங்க வந்து தனுசு லக்கணம் இந்த மாதிரி வந்துன்னா போடலாம். தனுசு லக்கணத்துக்கு வந்து பவளம் வச்ச மாதிரி போடலாம். மீன லக்கணம் வந்தால் பவளம் வச்ச மாதிரி போடலாம். கடக லக்கணத்துக்கு பவளம் வச்ச மாதிரி போடலாம். அதோட இணையாக வைக்கக்கூடிய ஒரு சில கிரகங்கள் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த திரிகோண அதிபதிகளை வந்து எப்பவுமே இயக்குனா எந்த தொந்தரவுமே இல்லைங்க. ராசியை பார்க்குறதா, நட்சத்திரத்தை பார்க்குறதா, பிறந்த மாதத்தை பார்க்குறதா, தேதியை பார்க்குறதா, கூட்டு எண் பார்க்குறதா, அதிர்ஷ்ட எண்ணுக்கு தகுந்த மாதிரி கல் வச்சுக்கிறதான்னு நிறைய குழப்பங்கள் தேவையே இல்லை. உங்கள் லக்னம் என்னென்னு பாருங்கள், லக்னத்துக்கு யோகாதிபதிகள் யாருன்னு பாருங்கள், அவர்களுக்குரிய ரத்தனங்களை அணிஞ்சுக்குங்க. என்றைக்குமே உங்களுக்கு தீமைகள் வரவே வராது, சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து நம்முடைய பெற்றோர்கள் மாதிரி, நம்முடைய குழந்தைகள் மாதிரி. அவங்க தீங்கு செய்வாங்களா? ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க, சரியா? அந்த மாதிரி தான் இந்த ரத்தினங்கள் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து என்ன கல்லுன்னு கேட்டிங்கன்னா சந்திரகாந்த கல், மூன் ஸ்டோன் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பவழம், மூணாவதாக இருக்கிறது புஷ்பராகம், சரிங்களா? இது வந்து புஷ்பராகம், நல்ல குவாலிட்டியான புஷ்பராகம் தான், ஒரிஜினல் ஸ்டோன் வச்சது. ஸோ இந்த சந்திரன் செவ்வாய் குரு, இந்த சந்திரனும் செவ்வாய்க்கும் சந்திரமங்கலம்.
அதே போல் செவ்வாயும் குருவும் இது வந்து குருமங்கலம். ஸோ இந்த மாதிரி அடிப்படையில் தான் நம்ம வந்து ரத்தினங்கள் வந்து பதிக்க வேண்டும். சரிங்களா? அப்போது மீன லக்கணத்துக்கு லக்னாதிபதி குரு, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன், பாக்கியாதிபதி அதாவது தனஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய். ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து ரத்தினங்களை வந்து செஞ்சுருக்கிறோம். ஏன்னா அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல தான் இருக்குது, ஆனால் நீசமாக இருக்குது. 5ங்கிறது அதிர்ஷ்டமானது, ஆனால் அங்கே நீசத்தன்மை இருக்குது. அப்படிங்கிறனால அந்த செவ்வாய் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிவிட்ருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அடிப்படையில். அதே மாதிரி வந்து இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது இது வந்து கருநீலக்கல்லும் ஒயிட் ஜர்க்கானும். ஜர்க்கான்லாம் ஒரிஜினல் தான், zircon white zircon original zircon. மகர லக்னம், லக்னாதிபதி சனி. சரிங்களா? அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு புதன். திரிகோண அதிபதிகளில் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறது சுக்கிரன், பாக்கியாதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன். இதில் புதன் வந்து ஒரு நல்ல நிலையில தான் இருக்கிறார், அது தவறில்லை. அதனால் இந்த மகர லக்னத்துக்கு சனியும் சுக்கிரனும் தான் வந்து கொஞ்சம் பலம் குறைஞ்சிருக்காங்க அந்த ஜாதகத்துக்கு. அதனால தான் இந்த சனிக்குண்டிய கருநீலக்கல்லும் ஜர்க்கானுக்கு இந்த சுக்கிரனுக்குரிய கருநீலமும் வச்சு இந்த சுக்கிரனுக்குரிய ஒயிட் ஜர்க்கான் வச்சுருக்கிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படின்னா லட்சுமி யோகம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் ஜாதகர் ஜோதிடர்கள் யாராக இருந்தால் கேட்டு பாருங்கள், நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். சுக்கிரன் சனி அப்படிங்கிறது லட்சுமி யோகம் அப்படிங்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் ரத்தினங்கள் அணியிறது தான் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகும். அதில் தீமையான ஒரு திசாபூத்திகள் நடந்தாலும் அந்த தீமையிலேருந்து கொஞ்சம் காப்பாற்றுற மாதிரியான நிலை இந்த ரத்தினங்கள் தரும். சரிங்களா? அது இல்லாமல் வந்த ஜாதகருக்கு ஒரு சில பரிகாரங்கள், வழிபாடுகள் சொன்னோம். கோவில் வழிபாடு, ஒரு சின்ன சின்ன பொருள்கள் தானம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணாவே அவங்க அந்த யோகங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இது அடிப்படையில் பண்ணியிருக்கோம். நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி அவங்க ஜாதகத்தை அனுப்பி நம்ம மோதிரம் செஞ்சு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு அந்த மாதிரி தேவை இருந்தது தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். என்ன கல் போடணும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you நண்பர்களே. ஓகே, நன்றி நன்றி நன்றி.